Hi viewers, gold குருவின் அன்பு வணக்கங்கள். இன்று 20 ஜனவரி மாதம் 2025. உழைப்பு வறுமையை மட்டும் நம்மகிட்ட இருந்து விரட்டலைங்க, எந்த தீமையுமே நம்மக்கிட்ட அண்டாமல் பார்த்துக்குது. இதை புரிஞ்சுக்கிட்டோம்னா வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். இது வேத சத்தியம். இன்று 22 கேரட் தங்கம் 1 கிராம் 7450 ரூபாய். 22 கேரட் ஒரு சவரன் 59,600 ரூபாய். நேற்று காலையில் 1 கிராம் தங்கம் 7435 ரூபாய்க்கு விற்பனை துவங்கியது. அதைத் தொடர்ந்து தங்கத்தின் விலையில் எவ்வித மாற்றமும் இல்லாமல் நேற்று முழுவதும் அதே விலை நீடித்தது. அந்த விலையை இன்று காலை தங்கத்தின் விலையுடன் ஒப்பிட்டு பார்த்தால் கிராம் ஒன்றிற்கு 15 ரூபாய் உயர்ந்துள்ளது. அதாவது ஒரு சவரன் ஒன்றிற்கு 120 ரூபாய் உயர்ந்துள்ளது. 24 கேரட் 1 கிராம் தங்கம் 8184 ரூபாய். 10 கிராம் 81,840 ரூபாய். வெள்ளி 1 கிராம் 104 ரூபாய். 1 கிலோ பார் வெள்ளி 1,04,000 ரூபாய். நேற்று காலையில் 1 கிராம் வெள்ளி 104 ரூபாய்க்கு விற்பனை துவங்கியது. அதைத் தொடர்ந்து நேற்றும் வெள்ளியின் விலையில் எவ்வித மாறுதலும் இல்லை. இன்றும் வெள்ளியின் விலையில் எவ்வித மாறுதலும் இல்லாமல் அதே விலையே தொடர்கின்றது. நன்றி, வாழ்க வளமுடன்.
டிசைன் ஆஃப் the டே இன்றைய ஸ்பெஷல். எஸ், அருமையான மேங்கோ டிசைன் நெக்லஸ். மேங்கோ டிசைனில் எவ்வளவோ விதவிதமாக வந்தால் கூடங்க, இதில் பாருங்களேன், இதில் டிஃப்ரெண்ட்டான ஒரு எனாமல் வச்சுட்டு லைட் வெயிட், கம்மியான எடையில் 20 கிராம்ஸ் தாங்க இதனுடைய நெக்லஸோட வெயிட்டு. ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்ப பார்வையாக இருக்கும். போர் அடித்து போய் எங்க என்கிட்ட 3-4 நெக்லஸ் இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக வேணும் அப்படின்றப்போ இந்த மாதிரி ஒரு நெக்லஸ் சஜஸ்ட் பண்ணலாம். இது வந்து போடுறப்போ ஒரு சின்ன ஸ்மால் ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி, இல்லை கோயிலுக்கு போகிறதா இருந்தாலும் சரி, மங்களகரமாக இதை போட்டு போகலாங்க. அந்தளவுக்கு அற்புதமான ஒரு டிசைன்.